வணக்கம் நண்பர்களே, குருவர் ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள்ல இருந்து அடுத்த அமாவாசை வர வரைக்குமே எந்த மாதிரியான பலனை உங்க வாழ்க்கையில பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். பொதுவாகவே மீன ராசிக்காரங்க அதிக உணர்ச்சி உடையவங்களா இருப்பாங்க. மற்றவங்களோட உணர்வுகளை கூட அனுதாபத்தோட பார்க்கக்கூடியவங்களாகவும் இரக்க குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி நீங்க விரும்புற காரணம் மற்ற நபர்களோட இருந்துட்டா அர்ப்பணிப்பு உணர்வோட செயல்படுவீங்க. உங்களுடைய கற்பனை திறன்கிறது உங்களுக்கு எப்போதும் அதிகமாக தான் இருக்கும். குருவர் ஆச ராசிநாதனா கொண்ட நீங்க நீங்க செய்யற காரியம், செய்ய போகிற காரியம் எதையுமே நீங்க வாய் விட்டு சொல்ல மாட்டீங்க. ஆனா உங்களால எந்த மாதங்களையும் சரி, எந்த வருடங்களாலையும் எந்த கிரகத்தாலையும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதிர்ஷ்ட காத்துங்கிறது உங்களுக்கு எப்போதும் வீசிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி எல்லார்கிட்டையும் மனம் விட்டும் பழக மாட்டீங்க. சுமாரான கல்வி நாணங்களோட இருந்தாலுமே தெய்வ வழிபாடு, ஆச்சார அனுஷ்டம் இது எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. மீன ராசிக்காரங்க சிவ அம்சமான தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வந்தீங்கன்னா எந்த காலத்துல சிறப்பு. சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு சென்று வணங்கிட்டு வரதும், ஒரு நிமிஷமாவது கண்ணை மூடி அனைத்து தெய்வங்களையும், அதாவது உங்களுடைய குலதெய்வங்களையும் தொடர்ந்து வழிபட்டு வர்றது சகல ஐஸ்வர்யங்களையும் கிடைக்க செய்யும். கோடி நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி மதுரை மீனாட்சியை தொடர்ந்து வழிபட்டு வாங்க, வாழ்வுல பலவிதமான நன்மைகள் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம் அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு கூட வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களால் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும்னு நினைச்சீங்கன்னா இந்தியாவில் சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுன்னா, மீன ராசியில புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கிரக நிலைன்னு பார்க்கிறப்ப ராசியில புதன், ராகு, செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன், கலசரஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல சனின்னு கிரக நிலையில் காணப்படுது. இப்படி இருக்கிறப்ப எவ்வளவு தோல்வி சந்திச்சுட்டு இருந்தாலுமே தன்னம்பிக்கையோட அத்தனை முயற்சியை முறியடிச்சிட்டு வாழ்வுல அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். இந்த மாசம் எதுலையுமே நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பும் எந்த ஒரு வேலை பத்தியும் அதிகமா நீங்க யோசிக்கிறது மட்டும் இந்த மாசத்துல விட்டுட்டீங்கன்னாவே போதும். திடீர் பண தேவைங்கிறது அப்பப்ப இந்த மாசத்துல ஏற்படும். சூரியனோட சஞ்சாரம் இருக்கிறதால வெளியூர்ல இருந்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கூட மனம் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களை ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களை கொஞ்சம் அப்பப்ப சின்ன சின்ன சண்டை, இடையூறு இது எல்லாமே கொஞ்சம் ஏற்படும். அதனால கவனமா இருங்க.
பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா மேலதிகாரிகள் மூலமா அனுகூலம் ஏற்பட்டிருந்தாலுமே சக ஊழியர்களோட நீங்க பழகிறப்ப கவனமா இருந்துக்கிறது தான் நல்லது. குடும்பத்துல அமைதி மகிழ்ச்சிங்கிறது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்களோட உடல்நிலையும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்பட பாருங்க. எதுலையுமே ஒரு எச்சரிக்கையோட இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. கடித போக்குவரத்து மூலமா நல்ல தகவல் வந்து சேரும். வீண் மனசஞ்சலங்கிறது ஏற்பட்டு நீங்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வாய்ப்புகள் வந்து குவியும்னே சொல்லலாம். பொருட்களை மட்டும் நீங்க கவனமா பாதுகாத்துட்டு வர பாருங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்க எந்த வாக்குறுதி கொடுக்கறதா இருந்தாலும் யோசிச்சு கொடுக்கறதா நல்லது. அதே மாதிரி கோபத்தை குறைச்சிக்கிறது பல வகையிலையும் நன்மை கொண்டு வந்து சேர்க்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் கவனமோடு செய்ய பாருங்க. எதுலையுமே நிதானங்கிறது இந்த மாசத்துல தேவை. மாணவர்களா இருக்கிறவங்க ஆசிரியர்களோட ஆதரவு கிடைச்சாலுமே சக மாணவர்களோட கவனமா பழகுறது தான் நல்லது. கல்வியில ஏற்பட்டிருந்த தடங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருந்தே நீங்கும். மேலும் நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் விருந்தினர் வருகையும் அதனால செலவுங்கிறது ஏற்படலாம். வழக்குகளை தள்ளி போடுறதும் பேசி தீர்த்து கொள்றது தான் நல்லது. ஆயுதம், தீ இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டு எதுலையுமே ஈடுபடாம இருக்கிறது தான் நல்லது. வீண் அலைச்சலும் செலவுங்கிறது உண்டாகலாம். கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துல இருந்துட்டு வந்த மனக்குழப்பங்கிறது நீங்கும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோட சென்று கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். சிலருக்கு திருமணம் கை கூடக்கூடிய வாய்ப்பும் கணவன் மனைவி உறவுக்குள்ள நெருக்கம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் பல சண்டை சச்சரவுகளை சந்திச்சுட்டு வந்த நீங்க இனி கணவன் மனைவி உறவுக்குள்ள நெருக்கம் அதிகரிக்க போகுதுன்னே சொல்லலாம். பிள்ளைகளால நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். விரும்பின பொருளை வாங்கி மகிழ்வீங்க. பண வரவோட சேமிக்க பாருங்க. மற்றவங்களோட பேசுறப்ப மட்டும் கவனமா பேசிட்டு வந்தீங்கன்னாவே உங்களால இந்த மாதங்கள்ல சிறப்படைய முடியும். வீண் விவாதங்களையும் மற்றவங்க விஷயத்த தலையிடுறதையும் இந்த மாதங்களை நிறுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மூன்றாம் நபர்களோட குறுக்கீடு இல்லாம பாத்துக்கோங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் வீண் பழிங்கிறது உங்க மேல தேவையில்லாம உண்டாகலாம். அதனால சுற்றத்தாரோட நீங்க எச்சரிக்கையா இருக்க பாருங்க. வேலைகள்ல எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியதா இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். கோபத்தை குறைச்சி நிதானமா பேசுறது பல பிரச்சனைகள் ஏற்படாம தடுக்க உதவும். உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. செலவுகள்ங்கிறது இந்த மாசத்துல கொஞ்சம் கூடத்தான் செய்யுது. பொறுப்புகள்ங்கிறதும் அதிகரிக்கும். வீட்டை விட்டு வெளியே தங்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலானவங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி நீங்க பரிகாரம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வீரபத்திர சுவாமியை வழிபட்டு வர்றது பல வகையிலும் எதிர்ப்புகள் அகல்றதோட மட்டும் இல்லாம மனசுல தைரியம் உண்டாகும். அதே மாதிரி மீனராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ வாழ இந்த மாதங்கள்ல சந்திராஷ்டம தினங்களை குறிப்பெடுத்து அந்த நாட்களை முக்கியமா நீங்க பேச்சுல கவனம் செலுத்துறது நல்லது.
மேலும் மீனராசி அன்பர்கள் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாகவே குரு பகவான ராசநாதனா கொண்ட நீங்க, இரக்க சிந்தனை அதிகமா இருக்கக்கூடிய நீங்க இந்த மாதங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். அதாவது மற்றவங்க விஷயங்களை தலையிடுறதையும் உங்க குடும்ப வாழ்க்கையில மற்றவங்களுடைய தலையீட்டை நீங்க கொண்டு வரதுன்னு தவிர்த்துட்டு பாருங்க. அதே மாதிரி தைரியஸ்தானத்துக்கு மாறக்கூடிய குரு பகவானால நினைச்ச காரியம் நினைச்சபடியே ஒரு பக்கம் நடந்தாலுமே எல்லா விஷயங்களும் நீங்க சீர்தூக்கி பார்க்கறது நல்லது. எதுலையுமே ஒரு கவனத்தோட இருந்துட்டு வர்றது நல்லது. வருமானங்கிறது இந்த மாசத்துல உயரக்கூடிய வகையில தான் இருக்குது. வீண் விரயம் ஏற்படாத வகையில புத்திசாலித்தனமா நடந்துக்கிறது உங்க கையில தான் இருக்குது. செய்யற தொழில ஒரு நேர்மை, மறைமுக எதிர்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதங்களை கொஞ்சம் இருக்கும். புதியவர்களோட கூட்டாளிகள் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால அவங்க கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. யாரையுமே முழுசா நம்பாதீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சொல்றது இந்த மாதங்களை நல்லா தான் இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம், அதை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. ஆற்றல் மிகுந்தவங்களோட நட்பு, திறமைசாலிகளோட நட்பு உங்களுக்கு இந்த மாசங்கள்ல உறுதுணையா இருக்கும். எந்த ஒரு முயற்சியுமே நீங்க ஆற்றலோட செயல்படுத்துவீங்க. குடும்பத்துல சந்தோஷங்கிறது இந்த மாசத்துல நிறைஞ்சிருக்கும். உங்களோட இல்லம் தேடி விருந்தினர் வருகைங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களால முடியாதுன்னு விட்டுட்டு போன காரியத்தை கூட நீங்க செஞ்சு முடிச்சு எளிதா பாராட்ட பெறுவீங்க. உங்களுடைய மனோபலத்தின் மூலமா பல விஷயங்கள்ல தனமாக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. திருமணம் தடைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்லபடியா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. குடும்பத்தாரோட சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலானவங்களுக்கு ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வெளியாட்கள் உங்களோட தொழில் ரகசியங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையை விட்டு கொடுத்து அப்புறமா முடிவெடுக்க பாருங்க. நம்பகமான கூட்டாளிகளோட முக்கியமான வேலைகளை பிரிச்சு கொடுத்துட்டு அவங்க விருப்பப்படி செயல்பட அனுமதிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதங்களில் ஏற்படலாம். அனுபவசாலிகள் வழிகாட்டின்படி குறித்த காலத்துல திட்டமிட்டு எந்த வேலையும் செய்வீங்க. உங்களுடைய காரியங்களை நேர்த்தியா இருக்குமாறு பார்த்துக்கிறது உங்க கையில தான் இருக்குது. நல்ல நண்பர்களோட ஒத்துழைப்பு கடினமான வேலையை கூட உங்களால இந்த மாதங்களை செய்ய வைக்கும். பெற்றோரோட வழியில சில மருத்துவ செலவுங்கிறது அப்பப்ப ஏற்படலாம். உடன் பிறந்தவங்களால அனாவசிய பிரச்சனை ஏற்படுங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. அவங்க விஷயங்களை நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பக்குவமா நடந்து கொள்ள பாருங்க. அனாவசியமான பயணங்களை இந்த மாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மேலும் பயணங்களின் போது கவனமா இருக்க பாருங்க. உங்க உடைமைகளையும் கவனமா வச்சிருக்க பாருங்க. மற்றபடி பிள்ளைகளோட நடவடிக்கைகளை தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. பிள்ளைகள் சிறப்பான வருமானம் தரக்கூடிய வகையில அவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. யாருக்குமே இந்த காலத்துல வாக்கு கொடுக்கறதோ முன்ஜாமீன் போடுறதோ இதை தவிர்த்துட்டீங்களாவே இந்த மாசம் சிறப்படையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க இயந்திர வாழ்க்கையில விடுபட சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க இந்த மாசத்துல நினைப்பீங்க.
அதே மாதிரி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிறவங்கள இனங்கண்டு விலக்க பாருங்க. பதவி உயர்வுங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணை நடந்து கொள்வாங்க. வியாபாரிகளா இருக்கிறவங்க கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பும், கூட்டாளிகள் உங்களை நம்பி புதிய முதலீடுகள் ஈடுபட சம்மதிப்பாங்க. புதிய சந்தைகளை நாடி சென்று உங்களோட வியாபாரத்தை விரிவுபடுத்த பார்ப்பீங்க. இதனால சக வியாபாரிகள் மத்தியில உங்க செல்வாக்குங்கிறது இந்த மாதத்துல உயர்ந்துதான் இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க திட்டமிட்ட காரியத்தை அனைத்துமே வெற்றிகரமா முடியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு கட்சியில எதிர்ப்புகள் அதிகரிக்குங்கிறதால உட்கட்சி பூசல சிக்கிக்கொள்ளாம தப்பிக்கொள்றதுதான் புத்திசாலித்தனம். கலைத்துறையில இருக்கிறவங்க பழைய ஒப்பந்தங்களை நல்லா முடிச்சு கொடுத்த பின்னாடி புதிய ஒப்பந்தங்களை பெற முயற்சி செய்யுங்க. ரசிகர்களோட மனம் புண்படாத வகையில நடந்து கொள்றது அவசியம். சக கலைஞர்களா இருக்கிறவங்க உங்களுடைய மனம் கொள்ற மாதிரி நடந்து கொண்டு அவங்களுடைய முழுமையா நீங்க பயன்படுத்திக்க பாருங்க. பெண்மணிகள் குடும்பத்துல ஒற்றுமையோட காணக்கூடிய வாய்ப்பும் கணவனோட அன்பு பாசம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உறவினர்களோட அனுசரணை நடந்து கொள்றது செல்வாக்க உங்க ம அவங்க மத்தியில அதிகப்படுத்தும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல முழு கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கிறது இந்த மாசத்துல ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனைகளை மட்டும் நீங்க சிக்கிக்கொள்ளாம இருங்க. விளையாட்டுகள்ல கூட அதிக ஈடுபாடு செலுத்தி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாணவர்களுக்கு இருக்குது. சக மாணவர்களோட மட்டும் நீங்க எச்சரிக்கையா சொல்றது கவனமா இருக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.